ஏண்டா, அன்னைக்கு ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு போனல்ல, அன்னைக்கு அந்த ஆள் கொடுத்த டாக்குமெண்ட்டை காட்டி அந்த வீட்டை அந்த ஆள் பேர்ல தான் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்களான்னு பார்க்க வேண்டியது தானே?
ஆமா, பண்ணிருக்கலாம்.
அப்ப வேற எதுக்கு போனீங்க?
ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணா எவ்வளவு செலவாகும்னு விசாரிக்க தான் போனேன்.
அப்ப எது தேவையோ அதை பண்ணல.
இதுல இருந்து என்ன தெரியுது? படிச்சா மட்டும் அறிவு வளராது.
டேய் போதும்டா. இப்போ உங்களுக்கு என்ன வந்தது? நான் தானே ஏமாந்தது. நான் தான் சப் டீலர்ஸ்க்கு பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். நானே பாத்துக்கிறேன்.
யாரு நீயாடா? ஏண்டா டேய், அப்பாட்ட வாங்கின பணத்தை நீ இன்னும் திருப்பி கொடுக்கலடா.
முத்து, என்ன பிரச்சனை உங்களுக்கு? நாங்களே ஏமாந்து போய் நிக்கிறோம். இன்னும் எங்களை ஹர்ட் பண்ணி அதுல நீங்க சந்தோஷப்படணுமா?
ரோஹிணி, என்ன பேசுறீங்க? இவர் உங்களை காயப்படுத்தி சந்தோஷப்படுறாரா? அந்த வீட்டுக்கு வந்தப்பவே அந்த ஓனரை பார்த்து சந்தேகமா இருக்குன்னு இவர் சொன்னாரு. அப்பவே இவர் சொன்னதை கேட்டிருந்தா பணத்தை ஏமாந்திருக்க மாட்டீங்கல்ல?
அது கூட பரவாயில்ல மீனா, அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி மீனா கோயில்ல வச்சு சகுனம் சரியில்லைன்னு சொல்லியிருக்கிறா. அதையும் நீங்க ரெண்டு பேரும் கேட்கல.
இப்ப நீங்க சொன்னதை நாங்க கேட்கல, அதனால எங்களுக்கு கெட்டது நடந்துருச்சு. அதுல உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இல்ல மீனா?
அண்ணி, அவங்க அப்படி சொல்லல, முன்னாடியே வார்ன் பண்ணிருக்காங்க. அதை நீங்க தான் கேட்கல.
அட்லீஸ்ட் மீனா சொன்னப்பவையாவது கொஞ்சம் வெயிட் பண்ணி விசாரிச்சிருந்திருக்கலாம். அது உங்க மிஸ்டேக் தானே ரோஹிணி?
ஆமா ஸ்ருதி, எல்லாமே எங்க தப்புதான். ஆனா நாங்க யாரையுமே ஏமாத்தணும்னு நினைக்கலையே. ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டோம், அத நேர் வழியில தான் பண்ணோம். அவன் எங்களை ஏமாத்திட்டான்.
நீங்க இப்படியே கிடைக்கிற பணத்தெல்லாம் அங்க எங்கன்னு ஏமாந்துட்டு இருந்தா எங்க அப்பா கொடுக்க வேண்டிய பணத்தை எப்ப கொடுப்பீங்க?
அதுதான் மாசம் மாசம் குடுக்கறோம்ல.
அப்படி கொடுத்து எப்ப முடிப்பீங்க? அதுவும் இப்போ இவ்வளோ பணம் போச்சு, இந்த பணத்தை வச்சு மாசம் மாசம் தர முடியாதுன்னா அதை ஒரு காரணமா சொல்லுவீங்க. இதெல்லாம் ஆகிற காரியம் இல்லை. பேசாம மலேசியால இருந்து பணம் அனுப்ப சொல்லு. ஆமா, இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு உன் மாமாட்ட சொல்லி பணத்தை அனுப்ப சொல்லு.
ம்.